அனைவருக்கும் வணக்கம் கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில கடகராசி என்பது நான்காவது ராசியாகும் இந்த கடகராசியில் புனர்பூசம் பூசம் நான்கு பாதம் பூசம் நான்கு பாதங்கள் ஆயில்யம் நான்கு பாதங்கள் ஆக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் நிலா இவர்களை எளிதில் அடையாளம் காணலாம் இவர்கள் மாறி கொண்டிருக்கும் எண்ணங்களோடு இருப்பார்கள் நிலாய் தேய்ந்து வளர்வது போல் தோன்றுகிறதே தவிர நிஜத்தில் அது மறைவதில்லை மாறுவதும் இல்லை அதுபோலவே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் என்றும் கடகராசிக்காரர்கள் மாறாத தன்மையுடையவர்கள் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்க முற்படுவார்கள் பொதுவாக அமைதியான மரியாதையான நல்ல பண்புகள் கொண்டவர்கள் மனித இயல்புகளை ஆழமாக கவனித்து உணர்ந்து கொண்ட அறிவுடன் நகைச்சுவையும் இணைந்திருக்கும் புகழை தேடி செல்ல மாட்டார்கள் ஆனால் மற்றவர்களால் தாம் கவனிக்கப்பட வேண்டும் என எண்ணக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை புகழ் கிடைத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் சோகமான மனநிலையில் இருந்தால் மற்றவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி விடுவார்கள் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அருகில் இருப்பவர்கள் இவர்களோடு தொடர்ந்து வரும் பயம் இவர்களின் சிந்தனைகளையும் செயலுக்கும் கொண்டு வராமல் செய்துவிடும் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் கண்ணீர் விட்டால் அது இவர்களின் இலகிய மனதின் உண்மையான உணர்ச்சியின் வெளிப்பாடாகும் ஒரு கடினமான பார்வை அல்லது கடுஞ்சொல் இவருடைய மென்மையான மனதை காயப்படும் படுத்தும் அது இவரை சோகத்தில் ஆழ்த்துவிடும் இவர் எதிலும் கலந்து கொள்ளாமல் தனிமையில் அமைதியாகி விடுவார் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரங்களில் உலகை வெறுத்து பேசுவதும் உண்டு அது அவர் ஏமாற்றம் அடைந்த போதெல்லாம் நடக்கும் இரண்டு வகை கடகராசிக்காரர்கள் உண்டு முதலாம் அவர் அழகான வட்ட முகமும் மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் வட்ட கண்களும் உடையவர்கள் இரண்டாம் அவர் பெரிய தலைப்பகுதியும் துருத்திய கண்ணும் மேல் நோக்கிய பூர்வமும் உடையவர்கள் ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கற்றிருக்கும் பொதுவாக அதிகப்படியான கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேக கொண்டவர்கள் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூறு அமைப்பு கொண்டவர்கள் இவர்கள் பிரதிபலிக்கின்ற உணர்வுகள் மற்றவர்களையும் துற்றி கொள்ளும் உணர வைக்கும் புகைப்படத்தை போலவும் கண்ணாடியை போலவும் தோற்றங்களையும் உணர்வுகளையும் அப்படியே உண்மையாக பிரதிபலிக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் இவர்கள் தேசபக்தர்கள் பண்டைய கால நினைவு சின்னங்களை சேகரிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த கடகராசிக்காரர்களிடம் மக்கள் தமது துன்பங்களையும் ரகசியங்களையும் சொல்லி ஆறுதல் தேடுவார்கள் ஆனால் இவர் தம் உணர்வுகளை வெளியிட மாட்டார் தன் வாழ்க்கை ரகசியங்களை அதிகம் பேச மாட்டார்கள் மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் திறமை வாய்ந்தவர்கள் ஆவார்கள் தனக்கு பிடித்தமான எதையும் விட்டு தர மாட்டார்கள் அதை கருத்துடன் பாதுகாக்கக்கூடியவர்கள் கடகராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு வேண்டியதை பெற நேரடி முயற்சி செய்ய மாட்டார்கள் வேறு திசைகளில் வழிகளில் செய்வது போல் இருந்தாலும் கவனம் சிதறாமல் அதை அடையக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்களை வரைக்கும் மற்றவர்களுக்கு தன் உதவி தேவைப்பட்டால் வேறு யாரும் உதவ முன்வரவில்லை என்றால் மட்டுமே சிரத்தையோடு உதவி செய்வார்கள் முதலில் தான் சென்று உதவி செய்ய தயங்குவார் தன் செயல்களை நன்கு யோசித்துதான் செய்வார் தக்க முன் உதாரணங்களையும் உறுதியையும் பெற்றுதான் செயலில் இறங்குவார் தனது குடும்பத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் பெரிதும் கொண்டவர் தன் வீட்டில் தான் அவர் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வார் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பணம் சேமித்து வைத்தாலும் பாதுகாப்பாக இருப்பதாக உணரமாட்டார் எவ்வளவு அன்பு கிடைத்தாலும் மேலும் தேவை என்பார்கள் எதிர்காலத்தை பற்றி சரியான தொலைநோக்கு பார்வை கொண்டிருப்பார்கள் கடந்த கால பேரழிவுகளை நன்கு நினைவில் வைத்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கணிப்பார்கள் பழைய பொருட்கள் பண்டைய காலத்தவை என்றும் மதிப்பு வாய்ந்தவை என்றும் நம்புவார்கள் புதிய பார்ப்பார் இவரை நோயில் வீழ்த்திவிடும் உற்சாகம் இவரை மேம்படுத்தும் இழப்பு இவ்விரண்டையும் அடிக்கடி நினைக்கக்கூடியவர்கள் தன் உடல் சுகமற்று இருக்கும் போது மற்றவர் தம்மை பார்த்து பரிதாபமோ பஞ்சாதாபமோ படுவதை கண்டு சகிக்க மாட்டார்கள் இவர்களுடைய மார்பு முழங்கால் சிறுநீரகம் ஜீரண உறுப்பு குடல் தோல் ஆகியவற்றில் நோய் வர அதிக வாய்ப்புள்ளது எதிர்மறையான தோல்வி மனப்பாங்கு கொண்ட எண்ணங்களால் நோயை பெறுவார்கள் விருப்பம் உள்ளவர்கள் வங்கியில் விரும்பக்கூடியவர்கள் குறைவாக சிக்கனமாக செலவு செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பண விவகாரத்தை இவரை விட யாரும் சிறப்பாக செய்ய இயலாது இவர்கள் சிக்கன பேர்வழிகளை தவிர கஞ்சத்தனம் உடையவர்கள் அல்ல தனக்கு மிக வேண்டியவர்களுக்காக தேவை என்றால் தன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் தந்து உதவும் குணம் கொண்டவர்கள் உலகில் பசி பட்டினி மற்றும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்ய வேண்டும் என்று மனதார எண்ணக்கூடியவர்கள் உணவை வீணாக்குவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயமாகும் இது ஒரு குற்றம் என்று வாதிடக்கூடியவர்கள் இவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள் தனக்கு வேண்டியவர்களை நன்கு கவனித்துக் கொள்வார்கள் எளிதில் உணர்ச்சி இவர்கள் தம் உணர்வுகளை அடக்கும் ஆற்றலும் பெற்றவராக இருப்பார்கள் உணர்ச்சி வசப்பட்டு எழும் சர்ச்சைகளை தவிர்க்கும் மனதிடம் இவரிடம் உண்டு அந்த வகையில் மகராசி சேர்ந்த பெண் மணிகளைப் பொறுத்த வரைக்கும் இவர்கள் மழைக்காலங்களில் சோகமாகவும் சூரியன் பலிரென்று வெளிப்படும் காலங்களில் குதூகலத்துடன் இருப்பார்கள் குதூகலமும் சோகமும் மாறி மாறி வனம் குணம் கொண்டவர்கள் நல்ல கற்பனை வளம் கொண்ட சிந்தனைவாதி பணியுடனும் சுகாதாரத்துடனும் இருக்கும் குணம் உள்ளவர்கள் செலவு செய்யும் எண்ணம் இருந்தாலும் சிறிதளவாது சேமித்து வைத்து கொள்ளும் குணம் உள்ளவர்கள் தன்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டால் ஏராளமாக செலவு செய்து திருப்தியடைய முயல்வார்கள் பணம் குறித்து பேச பிடிக்கும் அதிக செலவு செய்து பரிசு தந்தால் இவ்வளவு விலையுயர்ந்த பரிசு அவசியமில்லை என்று உண்மையான எண்ணத்தை வெளியிடுவார்கள் நில ஒளியில் தூகலமாக பெண்ணாக மாறிவிடுவார்கள் முழு நிலா ஒளி அவளுடன் அவளுடைய ஆழ்மனதில் இருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் காதல் கொண்டிருக்கும் போது இரண்டு முறைகளை கையாள்வார்கள் ஒன்று கூச்ச சுபாவம் எளிமையான குணமும் சுகமான உணர்வுகளை வெளிப்படுத்துபவராக இருப்பார்கள் இரண்டாவது சற்று பிடிவாதமானது ஆகும் ஏதாவது ஒரு முறையில் தன் காலதின் காதலரின் அருகாமையை பெறுவது நல்ல உண்மை காதலும் மகிழ்ச்சியான குடும்பத்திற்கும் ஏற்றவர் அல்ல இதில் நல்ல செய்தி என்னவெனில் வெகு தகு பெண்கள் இந்த ராசியில் மிகவும் குறைவு இந்த ராசி பெண்களிடம் நல்ல குணம் மிகுந்து இருக்கும் எனினும் தான் குறை காணப்படுவது திரும்ப மாட்டார்கள் கேலியும் தான் ஒதுக்கப்படுவதையும் தாங்க மாட்டார்கள் அதிரீகத்தாகத்தான் தன் கோபத்தை காட்டுவார்கள் மனதிற்குள்ளேயே அழுத்திக் கொள்வார்கள் தன் தாயை யார் குறை கண்டாலும் பொறுக்க மாட்டார்கள் ரகசியம் இவர்களால் காக்கப்படும் தான் அழகில்லை இளமையாக இல்லை புத்திசாலி இல்லை என்ற பயம் உண்டு இந்த மாதத்தில் நான்கு முறை இவருடைய மனநிலை மாற்றமடையும் தனது அடிப்படையோடு மிகுந்த நம்பிக்கையுடையவர்கள் நன்கு சமைப்பார்கள் இப்பெண்கள் தனது கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் உணவும் பாசமும் தருவதில் குறை வைக்க மாட்டார்கள் இவர்கள் மேம்போக்கானவர்கள் அல்ல ஆழமான உணர்வு கொண்டவர்கள் மென்மையான உணர்வுகளை கொண்டவர்கள் கடினமான வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும் இவர்கள் சோகத்தில் வீழ்வார்கள் அதிகம் கண்ணீர் விட்டு ஆளும் தன்மையுடையவர்கள் எதையும் சேர்த்தும் சேமித்து வைக்கும் குணம் உடையவராவர் நூல் பொத்தான் போன்ற சிறு பொருட்களை கூட கவனமாக பாதுகாப்பவர் பாரம்பரியமான பழமையானவை இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த எதற்கும் உணர்வுபூர்வமான மதிப்பு கொடுப்பார்கள் சில செயல்கள் நமக்கு எதிராக போனால் கண்ணீர் வீட்டு வருந்தினாலும் மிகுந்த பொறுமையுடன் காலம் மாறும் நல்லது நடக்கும் என்று நம்பக்கூடியவர்கள் தனக்கு இருந்த துணை உதவி இல்லாதது போகும்போது தன்னையும் குடும்பத்தையும் பாதுகாத்து நிர்வகிக்கும் திறன் உடையவர் தன் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியோர்க்கும் தியாகம் செய்ய தயங்கமாட்டார்கள் தன் குழந்தைகளை வளமாக பாதுகாப்பான புகலிடமாக இருப்பார்கள்